இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுடைய பிரதம விருந்தினராக இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்வை கண்டு ரசித்து இந்த நிகழ்வில் பங்கு பற்றிய எமது வவுனியா தெற்கு வலயத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் ஜெனால்ட் அண்டனி சார் அவர்களுக்கான கௌரவிப்பும் நினைவு சின்னம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெறும். அந்த கௌரவிப்பினையும் நினைவு சின்னத்தையும் வழங்குவதற்காக எமது பாடசாலையின் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் உபயதுல்லா ஆசிரியர் அவர்களோடு எமது பிரதேசத்தினுடைய பிரதேச சபை உறுப்பினர் ரஸ்மின் அவர்களையும் அன்போடு அழைத்திருக்கின்றோம். அவர்களோடு இணைந்து ஆசிரியர் வள முகாமையைச் சேர்ந்த ஆரிசர் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். எங்கே மாணவர்கள் உங்களுடைய கரகோஷங்கள். இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதிக்கு நினைவு சின்னங்கள் வழங்க வைக்கப்பட்டன. அதை வழங்கி வைத்த அதிபர் பிரதம விருந்தினரின் உரை இடம்பெறும்.
மகா வித்தியாலயத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான பரிசளிப்பு விழாவை தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய திரு எம்.எம். அன்பஸ் அதிபர் அவர்களே, இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது ஆசிரிய வள முகாமையாளரும் எமது வலயத்தின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படும் திருமதி எம். மஜித் அப்துல் மஜித் அவர்களே, மற்றும் இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் SDEC அலுவலகத்தின் முகாமையாளர் MS Ameen அவர்களே, மற்றும் எமது வலயக்கல்வி அலுவலகத்தின் வாண்மை விருத்தி ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தின் விரிவுரையாளர் அவர்களே, மற்றும் இப்பிரதேசத்தின் கௌரவ பிரதேச உறுப்பினர் அவர்களே, பாடசாலையின் அயற் பாடசாலை அதிபர்களே, மற்றும் இந்நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த பாடசாலை அயலில் உள்ள பள்ளியின் தலைவர் அவர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் இந்த பேச்சை கேட்கறதுக்கு நான் 12 வருடம் SLESல இருந்து நிறைவேற்றும் நான் முதலாவது முஸ்லிம் நிகழ்ச்சிக்கு சென்றது இதுதான் முதல் தடவை.
அந்த வகையில் எனது அதிபர் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். இந்த பாடசாலை சமூகத்துக்கு நன்றி கூறுகிறேன். என்னை கௌரவப்படுத்தி அழைத்தமைக்கு நன்றி. ஏனென்று சொன்னால் நான் உலக காலமும் இந்து பாடசாலை, கத்தோலிக்க பாடசாலைகளுக்கு தான் சென்றிருக்கிறேன். இன்னும் முஸ்லீம் பாடசாலைக்கு சென்று முஸ்லீம் நிகழ்ச்சிகளை பார்க்க எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த பிள்ளைகளின் ட்ரெஸ்ஸிங் நல்லா இருந்தது, நிகழ்ச்சிகள் நல்லா இருந்தது. முதல் பேண்ட் வாத்திய இசைக்கருவியுடன் அழைத்து வந்து அந்த டைம் தொடக்கம் இன்று இறுதி நிகழ்வு வரை மிகவும் சிறப்பான மாணவர்கள் இந்த செயற்பாடு, அதற்கு ஒத்துழைத்த ஆசிரியர்களுக்கு நன்றி. ஸ்பெஷலி இங்கிலீஷ் டிராமால அந்த பொலைட் வேர்ட்ஸ் என்று சொன்ன அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த டிராமா இப்படித்தான் சின்ன சின்ன இங்கிலீஷை கொண்டு வரலாம் பிள்ளைகள்கிட்ட. இந்த பொலைட் ப்ளீஸ் என்ற வார்த்தையை இனி மறக்க மாட்டார்கள். இப்படி டெவலப் பண்ணப்பட்டு கொண்டு வந்துன்னு சொன்னால் இங்கிலீஷ் வேர்ட்ஸும் ஈஸியாக கொண்டு வரலாம். இந்த பாடல்கள், ஆடல்கள், டிராமாவினூடாக இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸுகளை கொண்டு வரலாம். அடுத்ததாக இன்று பாடசாலையின் மாணவர் தலைவர்களாக பொறுப்பேற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் இந்த பாடசாலையின் லீடர்கள் மட்டுமல்ல, இந்த பிரதேசத்தின் ஒரு லீடர்ஸ், ஒரு பிரதேசத்தின் எதிர்காலத்தின் ஒரு எதிர்காலத்தின் குறிகாட்டிகள். இந்த பிரதேசத்தின் நீங்கள் ஒரு இந்த பிரதேச உறுப்பினர் இருப்பார், அவர் போல ஒரு உறுப்பினராக வர வேண்டும், ஆசிரியராக வர வேண்டும். இப்ப எல்லோரும் எடுத்தவுடனே மருத்துவர் அல்லது பொறியியலாளர் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் எல்லா சந்தர்ப்பமும் வராது. இப்ப பிரதேச சபை உறுப்பினர் இவ்வளவு பிரதேசத்துக்கு வளர்ச்சிகளை செய்வார். அதே மாதிரி அதிபர்கள், ஆசிரியர்கள், உங்களின் வள முகாமையாளர், ஆசிரியர் வள முகாமையாளரை பார்த்திருப்பீர்கள். அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டுத்தான் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றார். அவரோட ஒவ்வொரு கஷ்டமும் நான் இதிலே அவர்கிட்ட சொல்லிலே இருந்து நான் பிடித்தேன். எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்து அவர் தனது பணியை செய்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் எங்கள் வலியத்தில் அவரை வாழ்நாள் முகாமையாளர், வாழ்நாள் பேராசிரியர் மாதிரி பல்கலைக்கழகத்தில் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு வாழ்நாள் முகாமையாளர் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஏனென்று சொன்னால் அவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில ஆசிரியர்களை பயிற்சிப்பிட்டிருக்கின்றார். நான் மாகாணத்தில் கல்வி திணைக்களத்தில் வேலை செய்யும் போது கூட அவரை நான் ரிசோர்ஸ் பர்சனாக செலக்ட் பண்ணி இருந்து நாங்கள் எங்களோட அதிபர்களுக்கான பயிற்சி வழங்கும் போது அந்த அளவுக்கு அவர் மாகாண மட்டமல்ல தேசிய மட்டத்திலும் அவருக்கு நிறைய திறமை இருக்கின்றது. அவர் இத்துடன் நிற்கவில்லை, வியாழக்கிழமையுடன் அவரின் சேவை முடியவில்லை. அவரை நேஷனலில் அவரை ரிசோர்ஸ் பர்சனாக எடுக்க போறார்கள். அந்த அளவுக்கு உங்கள் சமுதாயத்தில் இருந்து ஒரு நேஷனல் ரிசோர்ஸ் பர்சனா போறதுக்கு ஒரு குறிகாட்டி நல்ல ஒரு சிக்னல் கிடைச்சிது.
அந்த வகையில் இந்த பாடசாலையை நான் பொறுத்தளவில் பாடசாலைக்கு நான் முதல் முதலில் வருகை தரும்போது, இந்த நியமனம் பெற்று வரும்போது எக்ஸாம் டியூட்டிக்கு தான் ஒருக்கா இந்த பாடசாலைக்கு வந்தேன். பாடசாலையெல்லாம் க்ளோஸ் பண்ணிப்பட்டிருந்தது. அப்ப எனக்கு நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து எக்ஸாம் டியூட்டியில நிற்க இந்த பாடசாலையில லைட் இல்லை, அது இல்லை, வெளிச்சம் இல்லை என்று. அந்த நிலைமையில இருந்து நான் இப்பொழுது ஒரு 10 மாதத்துக்கு பிறகு இந்த பாடசாலைக்கு திருப்பி வந்திருக்கிறேன். ஆனால் இடையிலே வந்து நான் 10 மாதத்துக்கு பிறகு பார்த்தால் அந்த 10 மாதத்துல ஒரு நிறைய சிறப்பான ஒரு வளர்ச்சியை நான் பார்த்திருக்கிறேன். இப்போ பாடசாலை இந்த வகுப்பறைகள் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், அந்த ஹோல், அந்த ஹோலை பார்த்திருப்பீங்க, பள்ளம் புட்டியா தான் இருக்கும், பார்த்திருப்பீங்க. எக்ஸாமுக்கு பிள்ளைக்கு மேசை போட்டு எழுதக்கூடிய லெவல்ல இல்லை, ஆடிக்கொண்டிருக்கும் மேசை, பள்ளம் புட்டியா தான் இருந்தது. வாஷ்ரூம் சரியான நிலைமையில இல்லை. அந்த ஹோல் அங்கால அந்த லேபுக்கு பின்னால் இருக்கிற ஹோல் பயன்படுத்த நிலையில் அது இல்லை. முதல்ல நாங்கள் அத்தியாவசிய தேவை எதுவோ அதை செய்து கொடுத்தோம். இப்போ உங்களோட பாடசாலை கொஞ்சம் கவிநிலையாக சிறப்பாக இருப்பதை நான் பெருமைப்படுகிறேன். குட் சிக்னல் கிடைச்சிருக்கு உங்களுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு நல்ல ஒரு வளங்கள் பயன்படுத்தக்கூடிய லெவல்ல இருக்கு. ஆனால் இன்னும் தேவை உங்கள் பாடசாலைக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா 1AB ஸ்கூல்ல இவ்வளவு வளத்தை வச்சு 1AB school நடத்த இயலாது. இன்னும் நிறைய உங்களுக்கு தேவை இருக்கு. ஆனால் அரசாங்கத்திடம் இருக்கிற வளம் குறைவு. நாங்கள் 96 பாடசாலைக்கும் பகிர்ந்து வழங்க வேண்டும். அதோட வலயத்தையும் கொஞ்சம் டெவலப் பண்ண வேண்டும். இந்த வருஷம் நான் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு குறைந்தது ஒரு பாடசாலைகளுக்கு இந்த 20-21 பாடசாலைகளுக்கு வேலை செய்திருக்கிறோம். அந்த வகையில அடுத்த கட்டத்துக்கும் உங்களோட பாடசாலைக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடுகள் செய்ய இருக்கிறோம். பின்னாலே ஒரு வாஷ்ரூம் உடைஞ்சு கிடக்கு. எனக்கு ஒவ்வொரு கட்டமும் எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தின் ஒவ்வொரு மூலையும் தெரியும். நான் வந்தோடனே அந்த 8 மாதங்களாகவும் 8-10 மாதங்களாகவும் வவுனியா வலயத்தில் இருக்க எல்லா பாடசாலைகளுக்கும் விஜயம் செய்திருக்கிறேன். தேவையை எங்க போய் நிறைய பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அங்க பள்ளி களத்துல நின்று பார்க்க வேண்டும், அப்பதான் தெரிஞ்சிருக்கு. அந்த வகையில் உங்களோட மாணவர்கள் இன்று பரிசுகள் பெற்ற மாணவர்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட மாணவர்கள் மிகவும் கட்டித்தரமான மாணவர்கள், 75க்கு மேல புள்ளிகளை பெற்றவர்கள், ஒலிம்பியாட்டில் பாஸ் பண்ணவர்கள், சிதம்பரால பாஸ் பண்ணினவர்கள், அடுத்தது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல பெர்ஃபார்மன்ஸ் எடுத்தவர்கள். நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணது சரி, குட். மிகவும் சிறப்பான மாணவர்கள் உங்கள்கிட்ட இருக்கிறார்கள். இந்த பாடசாலைக்கு நல்ல சிக்னல் கிடைச்சிருக்கு, கிரீன் சிக்னல் என்றால் நான் என்னத்தை சொல்லுவாரன் என்றால் நல்ல அதிபர் கிடைத்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு தான் அவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். எனக்கு இவர் முதலே எனக்கு தெரியும், இவர் ட்ரெயின் பண்ணப்பட்ட படையக்கே எனக்கு தெரியும். இவர் என்னிடம் தான் ட்ரெயின் பண்ணப்பட்ட நான் இருந்தேன் நான் அந்த காலத்தில். இவர் சைலண்டான ஒரு வெப்பன்ஸ், பார்த்தால் நீங்கள் கதைக்க மாட்டார். இப்ப நானும் இதுல இருந்து பார்த்து நான் அவர் சிக்னலால் தான் கொடுக்குறார் டீச்சர் ஆட்களுக்கு அந்த வேலை நடக்குது. ரஷ்யாவின் ஜனாதிபதி இந்த ஆக்ஷன் தான் இவற்றை இருக்கு. அவர்கிட்ட அதே மாதிரி தான் பாவனையும் சிரிக்க மாட்டார். வலயத்துக்கு வந்தாலும் மீட்டிங்லையும் சிரிக்க மாட்டார். ஆனால் தேவையை மட்டும் வந்து சொல்லிட்டு போவார். நான் அவர்கிட்ட நிறைய கிரியேட்டிவ் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு பொக்கிஷம். அதே மாதிரி இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பொக்கிஷங்கள். டீச்சர்ஸ் மஜித் மிஸ் சொன்ன மாதிரி அவ்வப்போவும் டீச்சர்ஸோடய சம்மந்தப்பட்டவர், டீச்சர்ஸ் இந்த ட்ரெயின் பண்றவர், டீச்சர்ஸை ஒரு பலம் உங்களுக்கு தெரியாது. அந்த டீச்சர்ஸ் இல்லை என்று சொன்னால் உங்களோட பிள்ளைகள் படிக்க இயலாது. அதிபர் சரியான லீடர்ஷிப் கொடுக்க இல்லைன்னா பள்ளிக்கூடத்தை சரியான நிலையில கொண்டு போகலாம். நல்ல பலம் இவர்களுக்கு நீங்கள் உற்சாகம் கொடுங்கள். அவர்களுக்கு பண உதவிகள் தேவையில்லை. அவர்களுக்கு நீங்கள் உங்களோட உற்சாகத்தை கொடுங்கள். உண்மையில நான் இன்றைக்கு பார்த்ததுக்கு ஊர் கூடி தேர் இழுத்த மாதிரி தான் இந்த பள்ளிக்கூடம் நடந்தது. பரிசுகள் வழங்குவதற்கு ஊர் பிரமுகர்கள் எல்லாம் பரிசுகள் வழங்குகிறார்கள். ஊர் பிரமுகர்கள் வந்திருந்து செய்கிறார்கள். இன்றைக்கு நான் பார்த்ததுல முஸ்லிம் பாடசாலை இந்த ஒரு நிகழ்வு எனக்கு உலக காலத்திலே விட விசித்திரமா இருந்தது. நான் மிகவும் I am very happy to say this one. என்னன்னு சொன்னால் இலங்கையின் முஸ்லீம் சனத்தொகை வளர்ச்சியும் கூடியிருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் கடைசி 25ஆம் ஆண்டு வந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் வளர்ச்சி கூடியிருக்கு. அதே போல நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நான் உங்களோட பிள்ளைகள் அகாடமியிலே அதே மாதிரி அகாடமிக் ஜஃப்னா யூனிவர்சிட்டி அகாடமிக் ஆர்ட்டுக்கு தான் வருவேன். என்ன பிள்ளைகள் ஆர்ட் சித்திரத்துக்கு வருவேன். அதே மாதிரி என்ற வீட்டுக்கு பக்கத்துல அந்த அகாடமி இருக்கு. நிறைய பிள்ளைகள் இப்படி ஒரு உடுப்போட திரிகிறார் அங்க. அதே மாதிரி மெடிசின்ல போய் பார்த்தேன். மெடிசின் அங்கே அடுத்த ரோடு அங்க போய் பார்த்தாலும் பிள்ளைகள் வருகிறார்கள். என்ன சிக்னல் என்று சொன்னால் முஸ்லீம் பிள்ளைகள் யூனிவர்சிட்டி என்ன பண்ணுகிறது கூடியிருக்கு. சிறப்பான ஒரு சிக்னல். முஸ்லீம் பிள்ளைகள் இந்த கல்வி அறிவு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ். இதுக்கு மஜித் மிஸ் இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகள் படிச்சதாக நான் நினைக்கிறேன். விட மாட்டார்கள். மஜித் மிஸ் இவ்வளவு தூரத்துக்கு பேரண்ட்ஸ் எப்படி விட்டார்களோ எனக்கு தெரியல, அப்படி விட மாட்டார். ஆனால் இப்ப உங்களோட பிள்ளைகள் எங்கட பிள்ளைகள் ஜஃப்னா யூனிவர்சிட்டி என்ன எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கிறார்கள். எங்களோட ஜஃப்னால சொல்வார்கள் முஸ்லீம் பிள்ளைகள் கூடிக்கொண்டு போகுது, சனத்தொகையிலையும் கூடுது, உங்களோட கல்வி அறிவும் கூடுது. வாழ்த்துக்கள். உண்மையில பிள்ளைகள் இங்கே இருந்து பிள்ளைகளும் நீங்கள் ஜஃப்னா யூனிவர்சிட்டி வர வேணும். இந்த அகாடமிக்கு பக்கத்துல நீங்கள் யாராவது வந்தால் என்ன கேட்டா என்னை சந்திக்கலாம். உங்களோட பிள்ளைகள் அங்கே நிற்கிறார்கள். எனக்கு வீட்டுக்கு பக்கத்திலே ரூம் எடுத்து எல்லாம் இருக்கிறார் அங்க எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல. அப்ப முஸ்லீம் பிள்ளைகள் இருக்கிறார். தயவு செய்து அன்பார்ந்த பிள்ளைகளே, கல்விதான் உங்களோட அதிபர் கூறின மாதிரி அதிபர்கிட்ட ஸ்பீச்சில் எனக்கு வெரி கிளியர் ஐடியா இருக்கு. உங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கறதுலேயே அவர் இருக்கிறார். கல்வியில தான் உங்களுக்கு ஒரு சிறந்த டேர்னிங் பாயிண்ட். கல்வியில தான் டேர்னிங் பாயிண்டா மாறலாம். இப்ப நான் படிச்ச கூடிய ஒரு கிராமத்து பாடசாலையில் தான், ஐலண்ட் தீவு. நீங்கள் பார்த்திருப்பீங்க, நாகதீவு, எழுவதீவு, மெப்பில தான் பார்த்திருப்பீங்க. போயிருக்கிறீங்களா யாரும்? இல்லை. அந்த இடங்கள்ல நான் எழுவதீவில, அன்னலதீவில டீச்சிங் செய்து நான் படித்தது கைட்ஸ். அப்ப நான் படித்த இடமும் மிகவும் பிற்பட்ட பிரதேசங்கள். ஆனால் நாங்கள் பிறகு படிச்சு படிச்சு தான் அடுத்த அடுத்த கட்ட யூனிவர்சிட்டி போய் அடுத்த கட்டத்து போய் நான் சர்வதேச அளவில் 2 பட்டங்கள், முதுமானி பட்டங்கள் பெற்றிருக்கிறேன் சர்வதேச அளவில். நான் உங்களாலேயும் முடியும் பிள்ளைகளை. இங்கே இந்த சூடு பிளந்த புலவில இருந்து பிறந்த பிள்ளைகள் ஒரு காலத்தில் நான் பாருங்கள், இது வன்னேவி பாடசாலையாக உயர்த்தப்பட்டு நீங்கள் எல்லாம் இங்கே இந்த சயின்ஸ் மேத்ஸ் படித்து நீங்களும் ஒரு மெடிசின் இன்ஜினியரிங் என்ற பண்ணுவீங்க. நல்ல சிக்னல் கிடைக்குது. நான் இன்றைக்கு சர்டிபிகேட் சைன் பண்ண பார்த்தேன். இந்த மேத்ஸுக்கும் சயின்ஸுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க. Good signal. மேத்ஸும் சயின்ஸும் படித்தால் நல்ல டெக்னீஷியனான மூளை வரும், தொழில்நுட்ப அறிவு வரும். எங்கட பிள்ளைகள்ல யூனிவர்சிட்டியில் எங்கட சொல்லப்படுது 50%, 45க்கும் 50% ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் வர்ற பிள்ளைகள் தான். அதால என்ன நடக்குதுன்னா வேலை வாய்ப்பு கொடுக்கறது கஷ்டமாயிருக்கு. ஆனால் எங்கட வவுனியா காலேஜ், வவுனியா ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்கள், ஜஃப்னா ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்கள், அங்க நிக்கிற எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு நிக்கிற பிள்ளைகள் அல்லது ஏதாவது ஒரு டெக்னீஷியனா நிக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன பிள்ளைகள்? சிங்கள பிள்ளைகள். எங்கட பிள்ளைகள் இந்த கணித விஞ்ஞானத்துல படிக்கிறது இந்த அளவு கூட்டம். அப்பத்தான் சின்ன சயின்ஸ் மேத்ஸ்ல 3 இயர்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. அன்பார்ந்த பிள்ளைகளை நீங்கள் தயவு செய்து கேட்க வேண்டும். நீங்களும் மாற்றம் ஒன்று காண வேண்டும். மாற்றம் வந்துட்டு எனக்கு நல்ல 2024ஆம் ஆண்டுல இருந்து எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தை மாற்றம் வந்துட்டு நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நிறைய உங்களோட நிறைய கதைக்கலாம். மோட்டிவேஷன் தான் முக்கியம். டீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு மோட்டிவேஷன் தர்றார்கள். இது ஒரு மோட்டிவேஷன் தான். பாடசாலையில நடக்கிற 2 நிகழ்வு முக்கியமானது என்று சொல்லுவார்கள். ஒன்று விளையாட்டு போட்டி, இரண்டாவது பரிசளிப்பு விழா. பாடசாலை தந்த பெர்ஃபார்மன்ஸை ஊருக்கு காட்டுறது. ஊர் என்ன சொன்னாரு, சூடு பிளவு இந்த பிளவுக்கு காட்டுறது அல்லது வெளி உலகுக்கு காட்டுறது. என்னட்ட இப்படி ஒரு பிள்ளை இருக்குது, என்னட்ட இப்படி ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கு, அப்பதான் பள்ளிக்கூடத்தை தெரியும். அல் இக்பால் பாடசாலையில நல்ல சிறந்த பருவர்கள் வருகிறது என்ன.
எங்களால முடியும், I can do this என்று சொல்லுங்க. I can என்று சொன்னால் உங்களால பாசிட்டிவ் திங்கிங் வரும், பாசிட்டிவ் திங்கிங் வரும். பேரண்ட்ஸ் எல்லாம் மிகவும் ஆர்வலாக இருக்கிறார்கள். அவர்கள் முகத்திலிருந்து பார்க்க தெரியுது தங்களோட பிள்ளைகளும் ஒரு நல்ல ஒரு சிறந்த நற்பிரஜையாக வர வேண்டும் என்று. அன்பான பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்னொரு நாள் நான் பரிசளிப்பு விழாவை கண்டல்ல, இன்னொரு நாளும் பாடசாலைகளுக்கு வந்து தரிசிப்பேன். அப்போதும் நீங்கள் என்னை சந்திக்கலாம் என்று கூறி வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.